Thoothukudi பனிமய மாதா பேராலய திருவிழாவை முன்னிட்டு இன்று உள்ளூர் விடுமுறையை அறிவித்தார் மாவட்ட ஆட்சியர். திருவிழாவில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்று பிரார்த்தனை செய்து வருகின்றனர். மீன்வளத்துறை எச்சரிக்கை காரணமாக நெல்லை மாவட்டம் நாட்டுப்படகு மீனவர்கள் 8000 பேர் மீன்பிடிக்க செல்லவில்லை. உளுந்தூர்பேட்டை அடுத்துள்ள ஷேக் ஹுசேன் பேட்டையில் தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் 11 பேர் லேசான காயமடைந்துள்ளனர். சாலை பணிக்காக நின்று கொண்டிருந்த லாரி மீது மோதாமல் இருக்க பிரேக் பிடித்த பொழுது பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. பீகார் மாநிலம் ஹாஜிபூரில் மின்சாரம் பாய்ந்து 9 பக்தர்கள் பலியான நிலையில் 4 பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. சென்னை கொளத்தூரில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் கலந்து கொள்கிறார். கொளத்தூர் வீனஸ் நகர் பகுதியில் கழிவுநீர் வெளியேற்றும் நிலையத்தை முதலமைச்சர் பார்வையிடுகிறார். சென்னை மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் கட்டிடம், குழந்தைகள் வளர்ச்சி மையத்தை ஸ்டாலின் திறந்து வைக்கிறார். வன்முறை நடைபெற்று வருவதால் வங்கதேசம் செல்ல வேண்டாம் என்று இந்தியர்களுக்கு ஒன்றிய அரசு அறிவுறுத்தியுள்ளது. வங்கதேசத்தில் நேற்று மீண்டும் ஏற்பட்ட வன்முறையில் 91 பேர் கொல்லப்பட்டனர், பலர் காயமடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே வீட்டில் கஞ்சா செடி வளர்த்த வீரமணி என்பவர் கைது செய்யப்பட்டார். 3 கஞ்சா செடிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செங்கல்பட்டு கடற்கரை இடையே இயக்கப்படும் மின்சார ரயில்கள் தொடர்ந்து தாமதமாக வருவதாக பயணிகள் புகார் அளித்துள்ளனர். புறநகர் மின்சார ரயில்கள் தாமதமாக வருவதால் பள்ளி, கல்லூரி செல்வோர், வேலைக்கு செல்வோர் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். சென்னையில் நள்ளிரவிலிருந்து பெய்து வரும் மழை காரணமாக சாய்ந்த மரங்களை அகற்றும் பணி தீவிரமடைந்துள்ளது. சாலைகளில் தேங்கியுள்ள மழை நீரை அகற்றும் பணியிலும் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டுள்ளனர். சென்னை கொளத்தூரில் உள்ள நீச்சல் குளத்தில் 10 வயது சிறுவன் பலியான நிலையில் 2 பேர் கைது செய்யப்பட்டனர். நீச்சல் குள உரிமையாளர், பயிற்சியாளர் கைது செய்யப்பட்டனர்.